இருப்பது Dina Madai செய்திகள்.
விழுப்புரம் மேல்மலையனூர் பத்தாம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஆடி மாத அமாவாசை திருநாளை முன்னிட்டு ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னதான அறக்கட்டளையில் சார்பாக பிரதி மாதம் பத்தாம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி மைசூர் பாக்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அன்னதானம் பெற்றுக்கொண்டு பக்தர்கள் கூறுகையில், ஒன்பது ஆண்டு நிறைந்த பத்தாவது ஆண்டில் பிரதி மாதம் அமாவாசை தினத்தில் பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்குவதும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களில் மேலும் தொடர்ந்து அன்னதானம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் அகரம் ராமதாஸ்.
மேலும் இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.